ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொய்யா இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சளி இருமல் பார்த்தீங்கன்னா மழைக்காலத்துலாம் வரும் அப்படிங்கிறது வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது தவறு. சளி இருமல் எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் வரலாம். ஏன் அப்படின்னா நம்ம உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையும் போது நம்மளை வைரஸ் போன்ற கிருமிகள் வந்து தாக்கத்தான் செய்யும். அதனால் சளி இருமல் காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் வந்து வரும். உங்களுக்கு சளி காய்ச்சல் இருக்குது அப்படின்னா உடனே இந்த ரெமடியை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். ஒரே நாளில் வந்து சரியாயிருங்க. அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா இலை தாங்க. இந்த கொய்யா இலை பார்த்தீங்க அப்படின்னா கொய்யா மரம் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது கொய்யா மரத்தில் இருக்கும் இந்த இலை, கொய்யா பழம் இதெல்லாம் வந்து ரொம்பவே சக்தி வந்து நமக்கு கிடைக்கிது. கொய்யா பழத்தை நிறைய பேர் வந்து சாப்பிட்ருப்பீங்க. அதனால் கொய்யா இலையில இருக்கிற கொய்யா பழத்தில் இருக்கிற சத்து வந்து கொய்யா இலையில இருக்குதா அப்படின்னு நமக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் ரீதியாக வந்து இந்த கொய்யா இலையிலையுமே நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. கொய்யா பழத்தை விடையும் கொய்யா இலையில நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. இந்த கொய்யா இலையை ஒரு நாளைக்கு ஒரு இலை எடுத்துக்கிட்டால் கூட போதும். நார்ச்சத்து, விட்டமின் சி சத்து நிறைவாக கிடச்சிரும். இந்த இரண்டு சத்துக்களுமே நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடியது. இந்த கொய்யா இலையில anti bacterial, anti viral bacterial, அப்புறம் வந்து ஃபங்கல்ஸ் ப்ராப்பர்ட்டி நிறைஞ்சி இருக்குது. இது வந்து உங்கள் உடலில் உள்ள அனைத்து விதமான தொற்று கிருமிகளையும் வெளியேற்றிடும். இயற்கையாகவே வந்து உங்கள் உடலில் இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து பூஸ்ட் பண்ணும். அதனால் ஒரே ஒரு கொய்யா இலையை எடுத்துக்கோங்க போதும். இந்த கொய்யா இலையை அந்த காலத்துலேருந்தே வந்து சளி இருமலை போக்குறதுக்கு ஆயுர்வேதத்தில் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் அசிடிட்டி, வயிறு உப்புசம், அஜீரண கோளாறு போன்ற பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு நிவாரணம் கொடுக்கக்கூடியது இந்த கொய்யா இலைங்க. 200 ml தண்ணியில் ஒரே ஒரு கொய்யா இலையை வந்து பிச்சு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. 2 டம்ளர் தண்ணி, அதாவது 200 mlனா 2 டம்ளர் தண்ணிக்கிட்ட வருங்க. அதில் ஒரே ஒரு கொய்யா இலையை வந்து நீங்கள் நல்லா அலசிட்டு பிச்சு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதோட வந்து ஒரு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. இந்த அளவு கூட இருந்துட்டால் கூட போதும். ஒரு துண்டு வந்து பட்டை எடுத்து பிச்சு போட்டு அதையும் வந்து கொதிக்க வைக்கணும். இந்த பட்டை பார்த்தீங்க அப்படின்னா கப நோய்களுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியது. அனைத்து விதமான வைரஸ் கிருமிகளிடமிருந்தும் நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ளும் இந்த பட்டைங்க. அடுத்தது வந்து ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. இந்த 5 மிளகும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மிளகு பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே வந்து சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது, நல்ல நிவாரணம் கொடுக்கக்கூடியது மிளகுங்க. மிளகுலையும் பார்த்தீங்க அப்படின்னா கப நோய்கள், சளி இருமலை போக்கக்கூடிய தன்மை, மருத்துவ நன்மைகள் இதெல்லாம் நிறையவே நிறைஞ்சி இருக்குது.
இல்லை, இந்த மிளகு வந்து லேசாக தட்டி போட்டுக்கணும். அந்த பட்டை வந்து லைட்டாக ஒடிச்சு போட்டுக்கோங்க. இது வந்து இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்டது மிளகு. இது நுரையீரலில் தங்கியுள்ள கெட்ட சளியை உடனே வந்து வெளியேற்றிடும். அந்த அந்த மருத்துவத்தன்மைகள் கொண்டது தான் இந்த மிளகுங்க. எப்படியாப்பட்ட சளியாக இருந்தாலும் உடனே வெளியேற்றிடும். அடுத்து இதோட கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்சளவுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூள் இயற்கையாகவே வந்து கிருமி நாசினி. இந்த மஞ்சளை சேர்க்கும்போது ஒட்டுமொத்த சளியவும் வெளியேற்றிரும். நல்ல வந்து வாய் நல்ல உடலை வந்து நல்லா சுறுசுறுப்பாக வந்து வச்சுக்கிட்டதுக்கு உதவும். அதே மாதிரி வந்து இதை குடிக்கிறதுனால சளி வந்து வாய் வழியாகவோ இல்லை மலம் வழியாகவோ வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை அந்த கொய்யா இலை, பட்டை, அப்புறம் வந்து மிளகுக்கு இருக்குதுங்க. நுரையீரலில் சேர்ந்துள்ள அந்த பாக்டீரியா, வைரஸ் எல்லாத்தையுமே வெளியேற்றிரும். நுரையீரலை வந்து சுத்தமாக வச்சுக்கிடும். மஞ்சளை வந்து கொஞ்சமாக தான் பயன்படுத்தினா போதுங்க. இது எல்லாத்தையுமே அடுப்பில் வச்சு கொதிக்க விடணுங்க. 2 டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு ஒரே ஒரு கொய்யா இலை, ஒரு 5 மிளகு, ஒரே ஒரு லவங்கப்பட்டை. இது கொஞ்சம் சிறுசாக இருக்கனால 2 வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு லவங்கப்பட்டை இருந்தால் கூட போதுங்க. இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிம்மில் வச்சு தான் கொதிக்க வைக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணுங்க. நல்லா மூடி வச்சு கொதிக்க விடணும். இது வந்து சளி இருமலை வந்து போக்கக்கூடிய கஷாயம். இதை நீங்கள் எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிச்சிடணுங்க. முழுமையான நிவாரணம் கிடைக்கும். உங்களுடைய நுரையீரல் பாதையில் இருக்கக்கூடிய கெட்ட கிருமிகளை உடனடியாக அழித்து மலம் வழியாக வெளியேற்றிரும். மலம் வழியாகவோ இல்லை வாய் வழியாகவோ எப்படியோ வந்து உங்களுக்கு வெளியேற்றிரும். அதாவது சளியை வந்து உடலில் தங்க விடாமல் உங்களுக்கு விரட்டி அடிச்சிடும் தன்மை கொண்டது தான் இந்த கஷாயம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.